வணக்கம் மக்களே. நம்மளுடைய காய்கறிகளில் முக்கியமான காய்கறி, நம்மளுடைய ரத்த எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய காய்கறி என்ன சொல்லட்டுமா? பீட்ரூட். இந்த ஒரு பீட்ரூட்டை நீங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறதுனால இன்னும் கூடுதல் நன்மைகள் வந்து கிடைக்க போகுது. அது என்னன்றதை தெளிவாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பீட்ரூட் நல்ல கலரும் இனிப்பு சுவையும் கொண்ட ஒரு வேர் காய்கறி. பொதுவாக பீட்ரூட் அப்படின்னாலே இனிக்கும் என்பதனால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க, பெரியவர்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கும் இந்த பீட்ரூட்டில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, யாரெல்லாம் அதிகமாக சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ பீட்ரூட்டை மற்ற சமயங்களை சாப்பிட்றதை விடவும் குளிர்காலங்களில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பீட்ரூட் ரத்தத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் என்பது நமக்கு தெரியும். இந்த பீட்ரூட் உடலில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாக்கும், எந்தெந்த பிரச்சனைகளை சரி செய்யும் ஆகியவற்றை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதாவது 150 கிராம் பீட்ரூட்டில் வெறும் 58 கலோரிகள் மட்டுமே கொண்டு இருக்குது. கார்போஹைட்ரேட்டுகள், புரத சத்து, நார் சத்து, கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறையவே வந்து இருக்குது. ஸோ வந்து நம்மளுடைய உடல் அடிக்கடி வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காரமான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலே சரியான ஒரு வாழ்க்கை முறை நம்மளால் வந்து ஏற்படுத்தவே முடியாது. காரமான உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது என்ன பண்ணும், அல்சர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அதிகம் வந்து ஏற்படுத்திடும். அப்படி அல்சரால் அவதிப்படுபவர்கள் பீட்ரூட்டை தங்களுடைய உணவில் அதிகமாக எடுத்துக்கொண்டால் தினமும் சாப்பிட தேவை கிடையாது. வாரத்தில் 3 நாட்கள் பீட்ரூட் ஜூஸை வந்து பார்த்திங்கன்னா சிறிதளவு தேன் சேர்த்து கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அல்சர் வந்து விரைவில் சரியாக போயிடும். ஸோ அது மட்டும் கிடையாது, சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலில் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய நச்சுகளை நீக்குவதற்கும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி சுத்தப்படுத்தவும் பீட்ரூட் ஜூஸ் மிக சிறந்த தீர்வாக இருக்கும். மாதத்தில் 4 நாட்கள் பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்வதனால உடல் உறுப்புகள் வந்து நல்லா சுத்தமாகும். ஸோ பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் B6 அதிகமாக இருப்பதனால இது இரத்த சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. ஸோ பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து குடிங்க, சுவையும் வந்து கூடும். பச்சையாக பீட்ரூட்டை மெல்லிய துண்டுகளாக நறுக்கியும் அதில் எலுமிச்சை சாறும் தொட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ நம்மளுடைய உடலில் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, நம்ம வந்து கிச்சன் போனாவே வந்து ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு வருவோம். அது என்னென்னா தீக்காயங்கள். ஸோ சருமத்தில் ஏதேனும் தீக்காயங்கள் ஏற்பட்டால் சருமத்தில் புண், கொப்பளங்கள் ஆகியவை உண்டாகும். அது அதிக எரிச்சலையும் வலியையும் உண்டாகும். அப்படி ஏற்படக்கூடிய தீக்காயங்கள் கொப்பளங்களாக மாறாமல் இருக்கவும் காயங்கள் வந்து எரிச்சலையும் வந்து ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக பீட்ரூட்டை பயன்படுத்தலாம். ஸோ தீக்காயங்கள் பட்ட இடங்களில் பீட்ரூட் சாறினை தடவி வந்தால் அது காயம் பட்ட இடங்களில் கொப்பளங்கள் ஏற்படாமல் வந்து தடுக்க பயன்படுது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டில் பீட்டலைன் எனப்படக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருப்பதனால நாள்பட்ட அலர்ஜி போன்றவற்றை தீர்க்க உதவுது. குறிப்பாக சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய அலர்ஜியை போக்க இந்த ஒரு பீட்ரூட் பெரிதும் வந்து பயன்படுது. நீரில் கரையக்கூடிய நார் சக்திகள் பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் உள்ளதனால ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யும், மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும், பெருங்குடல் நீர் அதிகமாக உறிஞ்சாமல் பார்த்து கொண்டு பெருங்குடலை சுத்தமாக வந்து வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய அற்புத விஷயங்கள்லாம் வந்து பீட்ரூட் பண்ணுது. என்ன பண்ணலாம், காலையில் எழுந்த உடனே ஒரு பாதி பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஸோ பீட்ரூட் எப்போவுமே வந்து நமக்கு ரொம்ப பெருசாக தான் கிடைக்கும். அதனால் பாதி பீட்ரூட் எடுத்துக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் ஜூஸ் போட்டு ஒருத்தங்க குடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதோடைய சாறை மட்டும் பிழிஞ்சு சர்க்கரை போட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து வடிகட்டாமல் குடிக்கிறது கூட இன்னும் வந்து கூடுதல் நன்மைகளை வந்து தரும். ஸோ அப்படி பீட்ரூட்டை அதிகமாக சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, பீட்ரூட் அதிகமாக சாப்பிடும்போது மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்றவை வந்து உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ பீட்ரூட்டில் ஆக்சலேட்டுகள் அதிகமாக இருப்பதனால மற்ற உணவுகளில் உள்ள கால்சியத்தை உடல் உறிஞ்ச சற்று சிரமம் உண்டாகும். ஸோ அது சிறுநீரக கற்களை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். ஸோ பீட்ரூட்டில் நைட்ரேட்டுகள் அதிக அளவில் இருப்பதனால அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வயிற்று வலி உண்டாகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையில் எழுந்த உடனே குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும், முக்கியமாக வந்து 60 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு உடலில் ரத்தமே இருக்காது. ஸோ வந்து ரத்த செல்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அவர்கள்லாம் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒரு ஜூஸ். வாரத்திற்கு 2-3 முறை இந்த பீட்ரூட்டால் செய்யப்பட்ட ஜூஸை குடிங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். எனவே மக்கள், இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்கள் அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.